ஐயா எல்லாரும் கேஸு கேஸு கேஸுன்றாங்க ஐயா. நல்ல மென்று முழுங்கி தண்ணி குடித்தா கேஸ் இல்லை, சரிங்களா? சரி, கேஸு பிரச்சனை வந்துடுச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது? கேஸு பிரச்சனை ஏகப்பட்ட மருந்து முழுங்குறீங்களேங்க, ஏப்பந்தாங்க ஐயா மருந்து. அதான் வந்தால் சிக்கல். நம்மளா ஏப்பம் எடுத்துட்டா கேஸ் எல்லாம் போயிடும், நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த ஏப்பம் எப்படி எடுக்கிறதுன்னு நான் காட்டுறேங்க. இப்போ நம்ம தண்ணி குடிச்சேன்னு வைங்க, வயிற்றுல இருக்கிற காற்று என்ன ஆகும்? மேலே வரும். அப்போ இந்த தொண்டைக்கிட்ட வரும்போது நம்ம ஏப்பம் எடுக்கணும். அப்போ தண்ணி நம்ம குடிச்சிட்டு தான் அதை பண்ணணும். எப்படி தண்ணி குடிக்கணும் நான் அப்படியே காட்டினேன், போன வீடியோவில் காட்டியிருப்பேன். மூச்சை இழுத்துட்டு தண்ணி குடிக்கணும். அண்ணாந்தண்ணா குடிக்கக்கூடாது, கவ்வி தான் குடிக்கணும். இடது பக்கம்தான் எடுக்கணும், இடது கையில் தான் எடுக்கணும். இடது கையில் வேணால் சக்தி, குளிர்ச்சி, இந்த தண்ணி வந்து குளிர்ச்சி. அது மாதிரி தண்ணி எடுத்து மூச்சை இழுத்துட்டு வாய்க்குள்ளே ஊற்றி இந்த மாதிரி அஞ்சு தடவை முழுங்கணும். வாய்க்குள்ளே ஊற்றின தண்ணியை மூச்சு இழுத்துட்டு வாய்க்குள்ளே ஊற்றுறோம். மூச்சை விட்டுட்டு நல்லா கொப்பளிச்சுட்டு உமிழ்நீரோட கலந்து உள்ளே போகுது. இது மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும். குடித்ததுக்கப்புறம் நம்ம விக்கல் எடுப்போம் பார்த்தீங்களா? விக்கல் அப்படின்னு விக்கல் எடுப்போம். அந்த மாதிரி விக்கல் எடுத்து ஏப்பம் எடுக்கணுங்க ஐயா. இந்த கையை வந்து பாருங்கள், மகாமுத்ரா வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆ ஆ ஆ ஆ பாருங்க, வயிறு பாருங்க, இப்படி தான் வரணும். இந்த இடத்துல உதரவிதானம் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. அந்த மாதிரி வயிற்றில் இருக்கிற எல்லா கேஸையும் கொண்டு வந்து வெளியே விட்டுரும். வயிற்றுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஏப்பந்தாங்க ஐயா அருமருந்து. இதுக்கு ஒரே ஒரு ஆசனம், பவன முத்தாசனம்னு இருக்கு. அதை நான் காட்டுறேங்க ஐயா. படுத்துட்டு செய்கிறதா பவன முத்தாசனம். இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மல்லாந்து படுக்கிறாங்க. இப்படி படுக்கிறாங்க, அப்படியே இப்படி படுத்து எந்திரிச்சிங்கன்னா இந்த முதுகுத்தண்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து, இந்த முதுகுத்தண்டு ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, நல்ல அழுத்தம் கொடுத்து வலியை ஏற்படுத்தும். அப்போ நம்ம என்ன எப்படி எப்படி தாங்க ஐயா படுக்கிறது பாருங்கள். சைடில் படுத்து அதுக்கப்புறம்தான் நீங்கள் மல்லாந்து படுக்கணும். சைடில் படுத்து அதுக்கப்புறம்தான் மல்லாந்து படுக்கணும். மல்லாந்து படுத்து பவன முத்தாசனம், இதுதாங்க ஐயா கேஸுக்கு நல்ல ஒரு ஆசனம். பாருங்கள், ரெண்டு கால் நல்லா அப்படியே தூக்குறோம். நைன்ட்டி டிகிரி தூக்கி கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே மடக்கணும். மடக்கி நம்ம கையை கொண்டு வந்து நல்லா வச்சு அழுத்தி நல்லா அழுத்தணும். ஆனால் அழுத்தணும், முக்கக்கூடாது. நல்லா அழுத்தி இப்படியே வச்சுட்டு இருந்தால் சரிங்க. ஒரு ஒரு பத்து எண்ணிக்கை. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. போதுங்க ஐயா. இதே மாதிரி மறுபடியும் காலை மெதுவாக நீட்டி மெதுவாக விடணும். காலை வந்து நீங்கள் மெதுவாக விடணும், இப்படியே மெதுவாக விடணும். இது மாதிரி ஒரு மூணு தடவை நாலு தடவை செய்தீங்கன்னா இந்த கேஸ் எப்படியாப்பட்ட கேஸும் சரியாயிரும். இந்த கேஸ் வந்து ரிலீஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து திரும்பி தான் எந்திரிக்கணும். ஏதோ ஒரு ஏதோ ஒரு பக்கம் திரும்பி தான் நம்ம எந்திரிக்கணும். நல்ல இதுதாங்க ஐயா கேஸுக்கு போகிறதுக்கு முட்டி வலி எந்த வலி இருந்தாலும் போகிறதுக்கு இதாங்க அருமருந்து. மற்றபடி உங்களுக்கு நல்ல இது வேணும்னா கிளாஸில் வாங்க, அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாவே நல்லாவே தெரியும். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.